நான் எப்படி இந்த சமையலை மடமடன்னு செஞ்சு மேனேஜ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எதுவுமே ரெடி பண்ணாமல் டக்குன்னு செய்கிற இந்த சமையலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இன்றைக்கி தண்டு கீரை பொரியலும் முட்டைக்கோசு கூட்டும் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், முட்டைக்கோசு கூட்டுக்கு வந்து கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதே கொஞ்சோண்டு எடுத்து வேக வச்சு எடுத்து கீரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி பாருங்கள் காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் சேர்த்திடுறேன். அது வேகட்டும். இப்போ நான் காயெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். விவஸ் கீரைக்காக கொஞ்சோண்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதில் போட்டாச்சு. இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்தணும். தக்காளி பழம் போடாமையே கூட்டு செய்வாங்க. தக்காளி நான் இன்றைக்கி தக்காளி பழம் போட்டு செய்கிறேன். அது ஒரு மெத்தடு. தக்காளி பழம் போடாமல் செய்கிறது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், இது ஒரு டேஸ்ட்டு. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கிறேன். ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லி, மஞ்சள் தூள். கொஞ்சம் காரமாக இருக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து கூட்டுங்கிறதுனால நம்ம வந்து காரசாரமாக இது செய்யக்கூடாது. செய்கிறவங்க செஞ்சுக்கலாம், ஆனால் வந்து கொஞ்சம் ஒரு காரம் கம்மியாக இருந்தால் தான் ஒரு நல்லா இருக்கும். வீவர்ஸ், தண்டுக்கீரை நல்லா அரைஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு ஏற்ற தண்ணி, நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றி கரெக்டாக வேக வைக்க போகிறேன். நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படியே தண்ணி அதிகமாக இருந்தாலும் அது ரசம் செஞ்சிடணும். இப்போ கூட்டுக்காக நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். வீவர்ஸ், இதுக்கு நான் சோம்பு சேர்த்திக்கிறேன். தக்காளி பழம் போட்டால் சோம்பு கண்டிப்பாக போடணும். அதோட பாருங்கள், உரிக்காத ஒரு பூண்டு சேர்த்திடலாம். நிறைய சேர்த்தக்கூடாது, ஒரு 7-8 பல். பாருங்க, தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ இதில் சேர்த்திடலாம். கொதிக்கட்டும். கீரையை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, கீரை நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது பாருங்க. இப்போ வந்து நான் இந்த கூட்டுக்கு அரைச்ச தேங்காய் இதில் சேர்த்த போகிறேன். இதில் கொஞ்சம் சோம்பு தேங்காவும் கலந்தது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒலை கொதிக்குதுங்க. அரிசி போட்டுடுறேன்.
விவர்ஸ் நல்லாமே செட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள். இது பாருங்கள், கீரையும் சுண்டிடுச்சு. இப்போ ரெண்டுமே தாளிக்கணும். ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன், இதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதே போல் இன்னொரு வடை சட்டிலையும் ஆயில் ஊற்றிக்கிறேன். இது வந்து கீரைக்காக. இதில் கொஞ்சம் கடுகு, இதுலேயும் கடுகு சேர்த்திடலாம். விவர்ஸ், இந்த கீரைக்காக நம்ம வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லைங்களா, எடுத்து வச்சுருந்தோம். கூட்டுக்காக வேக வச்சுருந்த பருப்பு, அது இதில் சேர்த்திடலாம். இப்போ தாளிச்சதை இந்த கீரையில் சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்டுக்கீரை பொரியல் ரெடி. இதுவும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ குழம்புக்காக நான் பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதமும் நான் வடிச்சிட போகிறேன். சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. கூட்டு, பொரியல், சாதம். லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதம், முட்டைக்கோசு கூட்டு, மோருங்க. இது வந்து சாதத்தில் செஞ்ச வத்தல், தண்டுக்கீரை பொரியல். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.